வணக்கம், பொறியாளர் குமரேசன் கனியூர்லேருந்து இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேங்க. இன்றைக்கி எங்கள் சைட்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் சப்மர்ஜிபிள் பம்ப் வந்து எரக் எரெக்ஷன் பண்ணோம். நாங்கள் மோஸ்ட்லி வந்து பிராண்டட் கம்பெனிஸ் அப்படிங்கிற லேபிளில் போயிட்டு எந்த பெரிய கம்பெனியோட பம்பும் நாங்கள் வாங்குறதில்லை. இதை ஏன் இவ்வளவு தெளிவாக சொல்கிறேன்னா, போர்வெல்லோட டிசைன் என்ன இருக்குது, சைட்டோட டிசைன் என்ன இருக்குது அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணாமல் டைரெக்டாக கம்பெனி டீலர்ஸ் வந்து ஏதோ ஒரு கடையில் ஒவ்வொரு ஊர்லேயும் டீலர்ஷிப் போட்டு ரெடிமேடாக கையில் ஒரு பம்பை வச்சுருப்பாங்க. அந்த பம்பை போய் காசை கொடுத்து வாங்கிட்டு வந்து ஹையர் எண்டு ப பம்பாக போடாமல் நம்மளுக்கு என்ன தேவை இருக்குது அப்படிங்கிறத பார்க்காம வாங்குறத நடைமுறையில் இருக்குது, பலர் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் அந்த இதை பண்ணுறதில்ல. அதாவது போர்வெல்லில் என்ன ஈல்டு இருக்குது, எந்தெந்த லெவலில் தண்ணி வந்தது, இப்போ நேச்சுரல் கிரவுண்ட் லெவல் எந்த லெவலில் இருக்குது, அந்த பர்டிகுலர் ஏரியாவோட கிரவுண்ட் லெவல் எப்படி, இதெல்லாம் ஒரு அனலைஸ் பண்ணிட்டு அந்த சைட்டில் நாங்கள் போர்வெல் போட்டிருக்கிற சைட்டில் சைட்டோட இடத்துல எந்த இடத்துல வெல் இருக்குது, என் நம்மளுடைய வாட்டர் டேங்க் வந்து என்ன லெவலில் கீழேருந்து எத்தனாவது மாடியில் இருக்குது, அதோட ஹைட் என்ன, அதுவும் போர்வெல்லுக்கும் அந்த வாட்டர் டேங்க்குக்கும் இருக்கக்கூடிய ஹரிசாண்டல் டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, இதுவும் கணக்கு பண்ணிட்டு எலக்ட்ரிக்கல் மெயின்ஸ் பாக்ஸ் எங்கே இருக்குது, எலக்ட்ரிக்கல் மெயின் பாக்ஸ்லேருந்து நம்ம போர்வெல் சப்மர்ஜிபிளுக்கு உண்டான starter பாக்ஸ் வைப்போம் பார்த்தீங்களா, அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அதோட கெப்பாசிட்டி என்ன, வோல்டேஜ் ட்ராப் எவ்வளோ வருது, இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து அந்த போர்வெல் எரெக்ஷனே நாங்கள் பண்ணுறோம். அப்படி பண்ணும் பொழுது என்ன கேபிள் யூஸ் பண்ணலாம், அது என்ன square mm, four square mm தேவையா இல்லை டூ பாயிண்ட் ஃபைவ் தேவையா அப்படிங்கிறது எல்லாமே இந்த அனலிட்டிக் மெத்தடு பண்ணும்போதே அவ நம்மளை வந்து எக்கனாமிக்கலான டிசைனை நம்மளால் பண்ண முடியும். அப்புறம் அந்த பர்டிகுலர் சைட் இருக்கக்கூடிய ஏரியாவில் என்ன மாதிரி வோல்டே வோல்டேஜ் வந்துட்டுருக்கு அதை எல்லாத்தையும் மீட்டரை செக் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த பம்பை வந்து செலெக்ஷன் பண்ணுறோம். இப்படி எல்லாம் செலெக்ஷன் பண்ணின பம்பை தான் நாங்கள் வாங்குகிறோம். அதில் அந்த பம்பு நாங்கள் இறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கேபிளையும் பைப்போட டைஅப் பண்ணிடுவோம். அதே இதில் வந்து அந்த பம்பை வந்து கயிறு, அதாவது அந்த பிவிசி கயிறில் பம்பை கட்டி அதை நாங்கள் சேர்த்தியே உள்ளே இறக்குறோம். இப்படி இறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இன்கேஸ் ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி பைப் ஏதாவது டேமேஜ் ஆகிருது அப்படின்னா ஒயரும் அந்த அதாவது கேபிளும் அந்த கயிறும் வந்து ஹெல்ப் பண்ணும்.
பம்பை வந்து கீழே விட்டுற உடஞ்சி கீழே போயிருச்சு அப்படின்னா அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப காஸ்ட்லி செலவு பண்ணுறாங்க. பம்பு வந்து போர்வெல்குள்ளே கல்டு விழுந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை நாங்கள் சமாளிக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த மெத்தடு பண்ணிகிட்ருக்குறோம். அப்போது எங்களுக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. நாங்கள் எங்கள் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரீஷியன் ஈஸ்வரன் அவர் தான் பண்ணிகிட்ருக்காரு. அவர் நல்லபடியாக எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அதனால தான் அவருடைய கான்டாக்ட் நம்பரும் நான் இதில் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். பலர் வந்து இவரோட உதவி தேவைப்படலாம், தேவைப்படுவோர் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளுங்க. அவர் நல்ல விதமாக பண்ணி கொடுப்பாரு. இவருக்கு கொஞ்சம் நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த போர்வெல் எரெக்ஷனை பொறுத்தளவுக்கும் பம்பு செலெக்ஷனை பொறுத்தளவுக்கும் நல்லாவே பண்ணி கொடுத்துட்ருக்காரு. இவர் பண்ணி கொடுத்துட்ருக்கிற இடத்துல இதுவரையும் இன்னும் பிரச்சனை வரல. போர்வெல்லை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் வரலை, நல்லபடியாக இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உபயோகப்படுத்துங்க, மற்றவங்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.